Welcome to Amsa 's kitchen.
அப்படி தான் இருந்துச்சு. ஆமாங்க, ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபியோடு தாங்க வந்திருக்கேன். கவுனி அரிசியும் கொள்ளும் இந்த மாதிரி கூட டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாமான்னு யோசிப்பீங்க. ஃபஸ்ட்டு நம்ம இங்கே அரை உலக்கு அளவு தினை அரிசி எடுத்திருக்கேங்க. அரை உலக்கு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். முக்கால் உலக்கு கொள்ளு எடுத்திருக்கேங்க. அரை உலக்கு அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டு நான் இங்கே கழுவி வச்சுருக்கேங்க. நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். நல்ல தண்ணி சேர்த்து தாங்க ஊற வைக்கணும். ஸோ ஊற வச்சாச்சு. ஒரு 4 மணி நேரம் அளவு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் கூட ஆட்டிக்கலாம். நான் அளவு கம்மிங்கிறனால நான் மிக்சியில் ஆட்ட போகிறேங்க. அவ்வளோதான், ஆட்டியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கொர கொரன்னு தான் அரைக்கணும். ஏன்னா நம்ம தோசை தான் ஊற்ற போகிறோம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம கலந்து வச்சிடலாங்க. கல் உப்பு தான் மோஸ்ட்லி நீங்கள் யூஸ் பண்ணணும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாவு திக்னஸாக இருக்கணும். இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு 6 மணி நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா புளிச்சு வந்துருச்சுங்க. மாவை கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தோசை ஊற்றுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம தோசையை ஊற்றிடலாங்க. தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா மாவு ரொம்ப புளிச்சு போயிடும். அவ்வளோதான், தோசை ஊற்றியாச்சுங்க. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது இந்த கொள்ளுங்க. ஸோ நீங்கள் இதை அடிக்கடி இந்த தோசை செஞ்சு சாப்பிட்லாம். இதில் நான் திணை குதிரைவாலி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வந்து பச்சரிசியோ இட்லி அரிசியோ சேர்க்கக்கூடாது. வெயிட் லாஸ்க்கு நம்ம மில்லட் சேர்த்திங்கன்னா தான் நல்லது. ஸோ நீங்கள் வரகு சாமை அந்த மாதிரி அரிசி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு செம்ம சூப்பரான கொள்ளு தோசை ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம கவுனி அரிசி தோசை பார்த்துடலாங்க. இங்கே நான் ஒரு உலக்கு அளவு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அரை உலக்கு அளவு திணை அரிசி எடுத்திருக்கேங்க. அரை உலக்கு அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து ரொம்ப நல்லதுங்க. ஸோ உங்களுக்கு நல்லா செவந்து வரும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 6 மணி நேரம் அளவு ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் வெறும் கவுனி அரிசி கூட சேர்த்துக்கலாங்க, பட் ஹார்டாக இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் நீங்கள் திணையோ குதிரைவாலி அந்த மாதிரி ஏதாவது ஒரு மில்லட் சேர்த்துக்கோங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. இதை நம்ம இப்போ அரைச்சிடலாம். இதையுமே நான் மிக்சியில் தாங்க அரைக்க போகிறேன். ஸோ ஒரு டம்ளர் தண்ணி அளவு சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மாவு நல்லா திக்னஸாக வச்சுக்கோங்க. கவுனி அரிசியுமே நல்லா புளிச்சு போயிருங்க. ஸோ மாவு வந்து திக்காகவே கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் அளவு நீங்கள் வச்சாலே மாவு நல்லா புளிச்சு வந்துடும். நீங்கள் நிறையா மாவு அரைச்சிங்க அப்படின்னா புளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நம்ம தோசை ஊற்றியாச்சுங்க.
இது வந்து நல்லா வேகுங்க. கொஞ்சம் டைம் எடுத்து தான் இதை நம்ம செய்யணும். ஆயில் ரொம்ப சேர்க்கலைங்க. கவுனி அரிசி அந்த காலத்தில் ராஜாக்கள் சாப்பிட்டான்னு சொன்னாங்க. அவங்க மட்டும் தான் சாப்பிட்ணுமா? நம்ம கூட சாப்பிட்லாங்க. பாலூட்டும் தாய்மார்கள் கூட இந்த கவுனி அரிசி சாப்பிட்லாங்க. நல்லா பால் ஊறும். வெயிட் லாஸில் இருக்கிற உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.